தைப்பூச திருநாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் பிரசித்தி பெற்ற காட்டினாம்பட்டி முருகன் ஆலயத்தின் முன்பு கருப்பு எம்ஜிஆரின் நினைவாக அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். கருப்பு எம்ஜிஆர் என்று எல்லோராலும் அழைக்கப்படும் கேப்டன் விஜயகாந்தின் நினைவாக தைப்பூச திருநாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள கட்டிநாயனப்பள்ளி முருகன் ஆலயத்தின் அருகே தேமுதிக ஒன்றியத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் முருகன் அனைவரையும் வரவேற்றார். இந்த அன்னதான நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் முருகேசன், செயற்குழு உறுப்பினர் வி லக்ஷ்மணன், துணை செயலாளர் வேடியப்பன், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் சந்திரன், நகர பொருளாளர் அமிர்தலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் பார்க் கோவிந்தன், மாவட்ட நிர்வாகி பார்க் சிவா, ஊராட்சி துணை செயலாளர் முத்து, இளவரசன், காமராஜ், நகர கிளைக்கழக நிர்வாகி இளவரசன், ஒன்றிய துணை செயலாளர் R Shanmugam, N Govindaraj, P Ravi, K Kumar, K Palani, Mottur Shankar ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்வை சிறப்பாக நடத்தினார்கள். முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூச திருநாளில் பொதுமக்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெயரில் அன்னதானம் நடைபெற்ற நிகழ்வு அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது.